அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தீபாவளிக்கு வெளியான Bison திரைப்படம் முதல் நாளே முதல் காட்சி போய் பார்த்தாச்சு. படம் பார்க்கும்போது ஒரு பகை, ஒரு பழி, ஒரு வன்மம், இந்த இடைப்பட்ட இந்த கட்டத்துக்குள்ளே போராடி வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இளைஞன், இதுதான் Bison. இப்போ அந்த கதைக்களத்தை பார்க்கும்போது இந்த மண்ணும் இந்த மண்ணின் அழகியலும் அதற்குள் இருக்கிற ரத்தமும் சதையுமான அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை அப்படியே அப்பட்டமாக படம் பிடித்து காட்டி இந்த சமூக மாற்றத்திற்கு ஒரு வழிவகுக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு பாடம் எடுத்திருக்கிறார் Mariselvaraj. அப்படி என்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் வெளியில் வந்து நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தா, ஹரிநாடார் அவர்கள் ஒரு வீடியோவை பதிவேற்றம் பண்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, Mariselvaraj அவர்கள் வன்முறையை தூண்டுவதும் விதமாக இந்த Bison படத்தை எடுத்திருக்கிறார், எங்களுடைய சமூகத்தை அவர் வந்து ரொம்ப இழிவுபடுத்திட்டார், அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து இந்த Bison படத்தை இந்த ஹரிநாடார் ஓடவிட மாட்டேன், மாரிசெல்வராஜை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு வீடியோ பேசி அது ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. அப்ப எனக்கு தோணுன விதம், படம் பார்த்தோம், பெருசா அப்படி ஒன்றும் வன்மங்கள் அங்கங்க கக்கப்படலை, நல்ல விதமா தானே படம் எடுத்திருந்தாங்க, ஹரிநாடாருக்கு மட்டும் எப்படி இது தெரிய வந்தது அப்படின்னு ஒரு குழப்பம். மீண்டும் நான் திரைப்படம் பார்க்கிறேன். பைசனை இரண்டாவது முறையாக ஹரிநாடார் பேசிய பின்பு நான் அந்த படத்தை பார்க்கிறேன். முழுமையாக பார்த்த பிறகுதான் Mariselvaraj அவர்களை ஏன் கைது செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நானே வரேன். Mariselvaraj அவர்கள் Bison படத்தில் இரண்டு கதாபாத்திரங்கள், துருவ் வந்து மெயின் கேரக்டர், ஒரு இளைஞன் இந்த சமூகத்துக்குள் இருந்து எப்படியாவது போராடி ஒரு இடத்துக்கு போய் சேர வேண்டும் என்று நினைக்கிற ஒரு துடிப்பான இளைஞன். இந்த கேரக்டருக்கு இடையில இரண்டு கேரக்டர், அதாவது ஒன்று கந்தசாமி, இன்னொன்று பாண்டியராஜா. இப்ப கந்தசாமி அப்படி என்கிற அந்த கேரக்டர் எடுத்துக்கினாலே அது வந்து வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய அந்த சாயல் இருக்கிறது. பாண்டியராஜா என்று எடுத்துக்கொண்டால் அது பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த கேரக்டர் சாயல் இருக்கிறது அப்படி என்று ஒரு நம்ம அப்படியே புரிதல் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இங்க பாண்டியராஜா பசுபதி பாண்டியன் அவர்களையும் வெங்கடேச பண்ணையார் அவர்களையும் எந்த இடத்திலும் குறைத்து மதிப்பிட்டு, அதாவது இந்த கதை என்பதே ரொம்ப சென்சிட்டிவான கதை, இது வந்து தேன்கூட்டுல கல்லெறிகிற மாதிரி இல்ல கை வைக்கிற மாதிரியான ஒரு களம். ஆனால் இங்கே இந்த பழியை தீர்க்க வேண்டும், பகையை முடிக்க வேண்டும், இனி இங்கு இருக்கிற இளைய சமூகம் இந்த பிரச்சனைக்குள் சிக்கக்கூடாது என்பதற்காக ரொம்ப நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார் Mariselvaraj. அதாவது dhuruvikram அவர்களுடைய அந்த கபடி போட்டிக்கு ஏன் இந்திய அளவில் போய் சாதனை புரிகிற அளவுக்கு ஒரு சின்ன பாதையை போட்டு கொடுத்தவர் வெங்கடேச பண்ணையார் அப்படி என்கிற அந்த நேர்மையான அந்த குறியீடு, அந்த கோட்டை அவர் காண்பித்திருக்கிறார். dhuruvikram வந்து விளையாடும் போது அதை பார்த்து யார் இந்த பையன் கேட்கும் போது இவன் நம்மாள் இல்லைன்னு சொல்லும் போது யாருன்னு தான் கேட்ட, நம்மாலான கேட்ட அப்படின்னு வெங்கடேச பண்ணையார் அந்த கேரக்டர்ல இருக்கிற அந்த கந்தசாமி பேசுகிற வசனம்.
அவர் வந்து சாதியை கடந்து விளையாட்டை நேசிக்கிற ஒரு மனிதனாக இருந்தார் என்பதை Mariselvaraj நேர்மையாக காட்டியிருக்கிறார். அதுக்கப்புறமா நீ என்னுடைய கபடி டீம்ல வந்து விளையாடு, நீ நல்லா விளையாடுற அப்படின்னு துருவிக்ரம கிட்டான தன் அணிக்கு அழைக்கும் போதும், அதாவது கிட்டானுடைய தகப்பன், அதாவது பசுபதி கேரக்டர் கிட்ட அவர் ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கிறாரு, நான் எந்த காலத்திலையும் என்னுடைய பகையை விளையாட்டுல கொண்டு வர மாட்டேன், அது உனக்கு மட்டுமல்ல என்னுடைய கபடி டீம்ல விளையாடுற எல்லோருக்கும் இது பொருந்தும், இது சத்தியம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்தபடியாக அதாவது கந்தசாமி அவர்கள் எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிடுற இடத்துல பாண்டியராஜாவினுடைய ஆட்கள் உள்ளே புகுந்து வெட்டி சாய்க்கும் போது அந்த இடத்தில் எல்லோருடைய பார்வையும் கிட்டா மேலதான் விழுது, துருவிக்ரம் கேரக்டர் மேலதான் விழுது. அந்த இடத்துல அதாவது கந்தசாமி அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அதாவது வெங்கடேச பண்ணையார் அந்த கேரக்டர் என்ன பண்ணுதுன்னா, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லி பழகுங்கடா, அடுத்தவங்க மேல பழிய போடாதீங்க அப்படின்னு கிட்டான கூப்பிட்டு, நீ இனிமே இந்த இடத்துல இருக்காத, இங்க இருந்து போயிடு, என்னுடைய பகையும் பழியும் உன் மேல விழுறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு அனுப்பி வைக்கிற அந்த நேர்மையான அந்த இடம். அதுக்கப்புறமாக கிட்டானை அழைத்து, நீ என்னோட டீம்ல இனிமே விளையாடாத, நான் வந்து இன்னொரு டீம்ல உன்னை வந்து சேர்த்து விடுறேன், நீ அங்க போய் விளையாடி அதன் மூலமாக நீ உன்னுடைய உயரத்தை உச்சத்தை நீ போய் தொட்டுக்கோ, உன்னுடைய கனவை நிறைவேற்றிக்கொள் அப்படின்னு இந்த கந்தசாமி என்கிற கேரக்டர், அதாவது வெங்கடேச பண்ணையார், அதாவது இவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, வெங்கடேச பண்ணையாரை இழிவுபடுத்தி விட்டார் Mariselvaraj அப்படின்னு. அப்படி அவர்கள் சொல்லுகிற அந்த வெங்கடேச பண்ணையார் அந்த கேரக்டர் எவ்வளவு நேர்மையாக தன்னுடைய பகைக்கும் விளையாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஏன் பகை ஏன் விஷயம் அதை விளையாட்டு மேல திணிக்க மாட்டேன் அப்படிங்கிற இடமும், அதாவது என் பேரை பச்சை குத்திக்கிட்டு நீங்க இந்த மாதிரியான வம்பெல்லாம் போய் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய விசுவாசிகளையே அடிக்கிற அந்த காட்சி. இதுக்குள்ள Mariselvaraj அவர்கள், அதாவது கந்தசாமி என்கிற அந்த கேரக்டர், நீங்கள் சொல்கிற அதாவது வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய அந்த கேரக்டரை எந்த இடத்தில் அவர் கொச்சைப்படுத்தியிருக்கிறார், எங்க குறைத்து மதிப்பிட்டு காண்பித்திருக்கிறார்? அவங்களுக்குள்ள ஒரு பகை இருக்கு, அந்த பகை எப்படி வந்தது, எந்த காலத்தில் வந்தது, ஏன் வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அது அப்படியே தொடர்ச்சியா நீண்டு கொண்டே போகுது. இதுதான் Mariselvaraj அவர்கள் சொல்ல வந்த கருத்து. ஆக இவர் எந்த இடத்திலும் வெங்கடேச பண்ணையார் அவர்களை அந்த கதாபாத்திரத்தை கொஞ்சம் கூட கொச்சைப்படுத்தி அவர் காட்டவே இல்லை. இத ஹரிநாடார் அவர்கள் திரும்ப திரும்ப போய் பார்க்கணும். இப்போ இந்த கிட்டா என்ற கேரக்டர்ல கபடி விளையாட்டுல இப்ப விளையாடி மேல போறாரு இல்லையா, அதுக்கு பசுபதி பாண்டியன் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்துல உதவி இருப்பாரான்னு பார்த்தா ஒரு சின்ன காட்சி கூட ஒரு எதுவுமே கிட்டானுக்கும் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கும், அதாவது பாண்டியராஜா அந்த கேரக்டருக்கும் ஒரு இணைப்பே இருக்காது. அவங்க வேற இவரு வேற, அதாவது ஒரே இனமாக இருந்தாலும் அவரும் இவங்களும் சந்திச்சதே கிடையாது. அந்த மாதிரிதான் காட்சி அமைப்புகள் போகுது. பாண்டியராஜா அவர் பேசுகிற அரசியல், நாம ஏன் கத்தி எடுத்தோன்றதே இங்க மறந்துட்டான் பல பேரு அப்படின்னு சொல்ற அந்த இடங்கள். தன் சொந்த சாதிக்குள்ளேயே சாதி பெருமையை பேசுறவன, குடிப்பெருமை பேசுறவன இப்பவே அடிச்சு ஒடுக்கணும், இல்லைன்னா இவன் நாளைக்கு இவனே வந்து தான் ஆண்ட சாதின்னு சொல்லி தன்னுடைய மக்களையே சுரண்டுவான் அப்படின்னு பேசுகிற அந்த பாண்டியராஜா கேரக்டர். இப்போ இந்த இரண்டு சமூகத்துக்குள்ளும் இருக்கிற பகை ஏன் வந்தது, எப்படி வந்தது, எதுக்கு வந்ததுன்னு தெரியாது. ஆனால் இந்த பகை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் பல பேர் பழிதீர்க்கப்படுகிறார்கள். பல கொலைகள் வன்முறைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. பல இளைஞர்கள் தங்களுடைய கனவுகளை கடந்து போக முடியாமல் முடங்கி போகிறார்கள்.
ஒரு கலவரம் வந்துச்சுன்னா, அதாவது ஒரு அந்த ஊர்ல பிரச்சனை வந்துரும். இந்த பக்கம் பாண்டியராஜா அவர்கள் இறந்து போயிருப்பார், அந்த பக்கம் கந்தசாமி அவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பார். ஊர் ஒரு பதட்டமா இருக்கும், ஒரே கலவரமா இருக்கும். இந்த நேரத்துல காவல்துறை யாரை வேண்டுமானாலும் கைது செய்யும். அவன் படிச்சவனா படிக்காதவனா, குற்றவாளியா குற்றத்தில் சம்பந்தப்பட்டவனா, இது எதுவுமே காவல்துறைக்கு தேவையில்லை. கைது செய்து உள்ளே வைத்து விடுவார்கள். அவன் நிரபராதியா இல்லையான்னு தெரியறதுக்கு 10-15 வருஷம் ஆகும். அவன் படிச்சவனா இருந்தா அவன் எதிர்காலத்தில் அரசு வேலை வாய்ப்புக்கு போக முடியாது. இப்படி பல பிரச்சனை இருக்கு. முன்னேற முடியாமல் முட்டுக்கட்டையாக பல பேர் பின்தங்கி இருப்பதற்கு காரணம் கலவரங்கள் தான். இந்த கலவரத்தில் சிக்கிய படித்த பட்டதாரிகள் பல பேர் இன்னும் வேலை கிடைக்கிறது கூட, ஆனா கேஸ் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக வேலைக்கு போக முடியாம சிக்கி தவிக்கிறார்கள். இதை தான் அப்பட்டமாக Mariselvaraj அந்த ஒரே காட்சியில வந்து அழகா காட்சிப்படுத்தியிருப்பார். தன் பிள்ளைக்கு இந்திய அளவில கபடி வீரரா இடம்பெறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஆனா அவன் வந்து லிஸ்ட்ல பேர் இல்லைன்னு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தவன் பிறகுதான் தெரியுது அவன் பேர் லிஸ்டுக்கு திரும்ப வந்துடுச்சுன்னு. இப்போ அவன் உடனடியாக இந்த கலவரத்துக்கு மத்தியில் சிக்கிக் கொண்டால், அவன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டால் அவன் வாழ்க்கையே சீரழிஞ்சிரும். வெளிநாட்டுக்கும் போக முடியாது, இந்தியாவுக்காகவும் விளையாட முடியாது. ஆக இரவோடு இரவாக தன் மகனை வெளியேற்ற வேண்டும். அங்கிருந்து கூப்பிட்டு வந்து வெளியில வந்து வெளியேற்றம் பண்ணணும். தன் மகனை கூட்டுக்கிட்டு வரும்போது காவல்துறை அவங்கள வந்து சோதனை பண்ணுது. அங்க ஒரு சின்ன பிரச்சனை ஆகுது. அப்போ காவல்துறை பின்னாடி புரிந்து கொண்டு, இவன் ஒரு கபடி பிளேயர், இந்திய அணிக்காக விளையாட போறான், சரி இவனை அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு பாதுகாப்பாக அந்த போலீஸ் வண்டியிலேயே அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கலன்னா கிட்டான அந்த உயரத்துக்கு போயிருக்க முடியுமா? முடியாது. இந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர். வெற்றி அடைந்த ஒருவனைத்தான் Mariselvaraj காட்டியிருக்கிறார். தோல்வி அடைந்தவர்கள் லட்சம் பேர் இருக்கிறார்கள். இது போல நடக்கக்கூடாது. இந்த பழி, பகை, பாவம் இது எல்லாம் முடிய வேண்டும். மனிதன் மனிதனாக மாற வேண்டும். இங்கே சமத்துவம் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தன் படம் எடுத்தா அவனை கைது செய்யணும்னு சாதியை வைத்து பிழைப்பு நடத்துகிற சில பேர் வந்து இப்படி வீடியோ போட்டா மாரி செல்வராஜ கைது பண்ணணும் தான். ஏன்னா நீ எப்படி இந்த சமூகத்தை திருத்த முடியும்? நீ எப்படி திருத்தலாம்? சாதியவாதிகள் நாங்க எப்படி பிழைப்பு நடத்துறது? ஒவ்வொருத்தனும் இதுதான் விஷயமான்னு தெரிஞ்சுக்கிட்டானா புரிஞ்சுக்கிட்டானா எங்க பொழப்பு என்ன நாடி போகாதா அப்படி என்கிற கோபப்படுகிற இந்த கோமாளி கூட்டத்துக்கு Mariselvaraj அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர் தான். ஆனால் Bison படம் வந்தா கலவரம் வரும், கலவரம் வெடிக்கும், இப்படியெல்லாம் அந்த பில்டப் ஏத்தனவங்களுக்கு எல்லாம் அந்த Bison படம் பார்த்ததுக்கு அப்புறம் பாதி பேர் புரிதல் மனப்பான்மைக்குள் போயிருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. தனக்குள் இருக்கிற சாதியை தூக்கி நெருப்பில் போட்டு கொளுத்தி விட்டால் இந்த மனிதநேயம் மலரும், பல பேர் வளர்ச்சி அடைவான். இங்க சாதிதான் நமக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. நம்ம ஏன் ஒருத்தனை முறைக்கிறோம், எதுக்காக அவங்க கிட்ட பகையை வளர்க்கிறோம் அப்படி என்பதற்கான காரணமே தெரியாம இன்னமும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது வெங்கடேச பண்ணையார் அவர்கள் சொல்லுவார், இந்த பகை எப்ப ஆரம்பிச்சது, ஏன் ஆரம்பிச்சது, எதுக்காக ஆரம்பிச்சது அப்படின்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அந்த பகை உன் மேல வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த பகை ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்குமான பகை அல்ல, ஒரு மனிதனுக்கு ஒரு தனி மனித இரண்டு தனி மனிதர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு பகை. அது வந்து ஒருத்தர் பக்கம் பார்த்தா நியாயம் தெரியும், இன்னொருத்தர் பக்கம் பார்த்தா நியாயம் தெரியும். அதையே திருப்பி போட்டு பார்த்தா இன்னொருத்தர் பக்கம் அநியாயம் தெரியும், இன்னொருத்தர் பக்கம் அநியாயம் தெரியும். அது அவர்கள் அவங்க அவங்களுடைய பார்வையில் அது வேறுபடும். ஆனா Mariselvaraj அவர்கள் சொல்ல வந்த நோக்கம் என்னன்னா, பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அது ஏன் இருக்கு, எப்ப வந்தது, எதுக்காக வந்தது, ஏன் நடக்குதுன்னு கூட தெரியாது. ஆனா இதுக்குள்ள சிக்கி இளைய சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது. மேல போக வேண்டிய பல பேர் வந்து இங்கேயே தங்கிடுறான், அவனுடைய வளர்ச்சி கடைசி வரைக்கும் எட்டாக்கனியா போகுது. இதையெல்லாம் நடக்கக்கூடாது. இனிமேலாவது இந்த சமூகம் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமைப்பட வேண்டும் அப்படி என்பதற்காக பைசனில் பாடம் எடுத்திருக்கிறார் Mariselvaraj. அவரை கைது செய்ய வேண்டுமா? ஹரிநாடார், எதை வைத்து நீங்கள் பிழைப்பு நடத்தினீர்கள்? உங்களுடைய வரலாறு என்ன? சாதி பேரை தாங்கிக் கொண்டு உங்களை சாதியை சார்ந்தவர்களை எத்தனை பேரை நீங்கள் பலி வாங்கியிருப்பீர்கள்? அது உங்க வட்டாரத்தில் உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆக உங்கள் சாதியை உங்கள் பெருமை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், சமூகத்தை விட்டு விடுங்கள். சமூகம் வளரட்டும், இளைய சமூகம் பெரிதாக கனவு காணட்டும், அவர்கள் காண்கிற கனவை அவர்கள் போய் அடையட்டும் அப்படி என்பதுதான் Mariselvaraj அவர்களுடைய மிகப்பெரிய கனவு படம். அது வெற்றி படமாக ஆகி இருக்கிறது. இங்க பல தற்குறி இயக்குநர்கள் இருக்கிறார்கள். இவனுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, நம்ம டிசைன் டிசைனா கதை யோசிக்கிறோம், என்னென்னமோ ஏஐ யூஸ் பண்றோம், பல கோடி பல நூறு கோடி செலவு பண்றோம், நம்ம பருப்பு ஒண்ணு வேகல. ஆனா இவன் சாதாரணமாக தன்னுடைய மண்ணின் கதையை, மண்ணின் வழியை, மனிதர்களுடைய வாழ்வியலை மண் சார்ந்த அந்த இடத்திலிருந்து பாரதி ராஜா அவர்களுக்கு அடுத்தபடியாக அதுக்குள்ள போய் ஒரு உணர்வை கடத்தி தொடர்ச்சியாக 5 படங்களை வெற்றி காண்கிறான். அப்ப இவனுக்கு சாதிய முத்திரையை அழுத்தமாக குத்த வேண்டும். Mariselvaraj ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு, அவன் மனசாட்சிக்கு நான் படம் எடுக்க முடியாது, என் மனசாட்சிக்கு தான் நான் படம் எடுப்பேன். நான் எடுக்கிற படம் இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும், அவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான். யாரோ ஒரு 50 பேர் சொல்றான் என்பதற்காக நான் ஒருபோதும் ஓய்ந்து முடங்கி விட மாட்டேன். என்னை யாராலும் அடக்க முடியாது. எனக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. இது இந்த சமூகத்தின் மீதான பொறுப்பு, ஒருபோதும் நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒரு புரட்சி இயக்குனர். இப்ப சொல்றேன், Mariselvaraj என்பவர் மிகப்பெரிய ஒரு புரட்சி இயக்குனர். அந்த இயக்குனரின் படைப்பு தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவைப்படும். இந்த சில பேர் பல பேர் சொல்கிற இதையெல்லாம் கண்டு Mariselvaraj அவர்கள் ஒருபோதும் பின்வாங்க போவதும் இல்லை. அது மாரி செல்வராஜிடம் நடக்காது. புத்தக வாசிப்பாளன் தான் பட்ட வலி வேதனை எல்லாவற்றையும் திரைமொழியில் உணர்த்தி கடத்தி மக்களுக்குள் உணரச் செய்கிற மிகப்பெரிய சக்தியை படைத்த ஒரு இயக்குனர். ஆக மாரி செல்வராஜனுடைய இந்த படைப்பு கிட்டத்தட்ட அந்த படைப்புலாம் சொல்ல முடியாது, பாடம், எதிர்கால இளைய சமூகத்திற்கான பாடம் இந்த தீபாவளிக்கு காலமாடானாக வெளியே வந்திருக்கிறது. இந்த காளமாடன் மொத்த பேர் நடிப்பேன். ஆக்சுவலா நான் படம் ரிவ்யூ பண்ணணும்னு தான் நான் போய் படம் பார்த்தேன். இதுக்குள்ள வந்து ஹரிநாடார் அவர்களுடைய அந்த சர்ச்சை பேசி சில பேர் வந்து சொன்னது. ஆக இங்கே வெங்கடேச பண்ணையார் அவர்களையும் சரி, பசுபதி பாண்டியன் அவர்களையும் சரி, அவர்களுடைய பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இதற்குள்ளே சிக்கி தவிக்கிற இந்த பிரச்சனையை நான் பேசணும். இதற்கு இடையில ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்கல. அவங்க அவங்க கதாபாத்திரத்தை அவர்களுடைய அந்த நியாயங்களை சரியாக அப்படியே சொல்லி இருக்கிறார். ஆக இந்த திரைப்படம் யாருக்கும் எதிரானது அல்ல. மனித இனம் சமூகம் ஒன்றுபட வேண்டும், சாதியை மறந்து கடந்து மனிதநேயம் மலர வேண்டும் என்பதற்காக Mariselvaraj அவர்கள் போட்ட இந்த உழைப்புக்கு மக்கள் கொடுத்திருக்கிற பரிசு மாபெரும் வெற்றி. அந்த வெற்றி தொடரட்டும் என்று கூறி புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய கனவுகளையும் தந்தை பெரியாரினுடைய சித்தாந்தங்களையும் இந்த மண்ணில் விதைக்கிற ஒரு மாபெரும் மனிதனாகத்தான் நான் மாரி செல்வராஜை பார்க்கிறேன் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.